வாயோடு வாய் வைத்து காக்காவிற்கு உயிர் கொடுத்த தீயணைப்பு வீரர் இப்படியும் நடக்குமா? கோவை கவுண்டம்பாளையம் தீயணைப்பு நிலையம் அருகே உள்ள டிரான்ஸ்பார்மரில் அமர்ந்த காக்கை ஒன்று மின்சாரம் பாய்ந்து சாலையில் விழுந்தது. இதை கண்ட தீயணைப்பு வீரர் வெள்ளத்துரை காக்கையை எடுத்து இதய துடிப்பை வரவைக்க சிபிஆர் கொடுத்து அதன் வாயில் காற்றை ஊதினார். இதில் சிறிது நேரத்தில் காக்கை உயிர் பிழைத்தது. இதனையடுத்து அதனை தீயணைப்பு நிலைய வளாகத்தில் நிழலில் விட்டனர். சிறிது நேரத்தில் இயல்பு நிலைக்கு திரும்பிய காக்கை அங்கிருந்து பறந்து சென்றது. சிபிஆர் செய்து காக்கையை காப்பாற்றிய தீயணைப்பு வீரர் வெள்ளத்துரையின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. பலரும் இவரது செயலை பாராட்டி வருகின்றனர்.
காகத்துக்கு கரண்ட் அடிச்சு அதுக்கு வந்து சிபிஆர் உதவி செஞ்சுட்டு இருக்காரு நம்மால் தீயணைப்பு துறை அதிகாரி திரு வெள்ளத்துரை அவர்கள். நே வாண்ணே, இங்கே கொண்டு வாண்ணே, இங்கே உள்ளே கொண்டு வாண்ணே. தண்ணி நீ வேணும்னா அப்படியே கொண்டு வாங்க.
துடிக்குது துடிக்குது.
மெயின்ல போய் அடிச்சிருச்சு.
ஏய்
ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. இல்லை இல்லை, செத்துரும். ஆ, உயிர் வந்துடும்.
அப்படியே இது பண்ணு, புடி புடி. கரண்ட் அடிச்சிச்சுண்ணே.
ஒன்றும்
காகத்துக்கு கரண்ட் அடிச்சு அதுக்கு வந்து சிபிஆர் உதவி செஞ்சுட்டு இருக்காரு நம்மால் தீயணைப்பு துறை அதிகாரி திரு வெள்ளத்துரை அவர்கள். நே வாண்ணே, இங்கே கொண்டு வாண்ணே, இங்கே உள்ளே கொண்டு வாண்ணே. தண்ணி நீ வேணும்னா அப்படியே கொண்டு வாங்க.
துடிக்குது துடிக்குது.
மெயின்ல போய் அடிச்சிருச்சு.
ஏய்
ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. இல்லை இல்லை, செத்துரும். ஆ, உயிர் வந்துடும்.
அப்படியே இது பண்ணு, புடி புடி. கரண்ட் அடிச்சிச்சுண்ணே.
ஒன்றும்.